ஆவுடையார் கோவில் யூனியன் அலுவலக அதிகாரிகளின் அலட்சியத்தால் 1 கோடி ரூபாய் நாசம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோவில் யூனியனில் 35 ஊராட்சிகள் உள்ளன. இந்த ஊராட்சிகளில் அவ்வப்போது சேர்கின்ற குப்பைகளை அகற்றுவதற்கு போதிய வாகன வசதிகள் இல்லாததால் பிளாஸ்டிக் குப்பைகள் அதிகப்படியாக கிராமங்களில் ஆங்காங்கே குளத்திலும் ஏரிகளிலும் பாதையின் இரண்டு புறமும் தேங்கி கிடப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு அவ்வப்போது பெய்கின்ற மழையினால் பிளாஸ்டிக் கழிவுகளில் தங்குகின்ற நீரினால் டெங்கு, மலேரியா போன்ற நோயை பரப்பும் கொசுக்கள் உற்பத்தியாகி அவ்வப்போது பொதுமக்கள் மருத்துவமனை சென்றவனம் உள்ளனர். ஆனால் இந்த குப்பையை அப்புறப்படுத்துவதற்காக கடந்த 2 வருடத்திற்கு முன்பு ஆவுடையார் கோவில் யூனியன் அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்ட சுமார் 33 சக்கர குப்பை அகற்றும் வாகனங்கள் ஒரு வண்டியின் விலை 3 லட்சம். ஊராட்சிகளுக்கு விநியோகம் செய்யப்படாமல் யூனியன் அலுவலகத்திலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனங்கள் அவ்வப்போது பெய்கின்ற மழையாலும் அதிகப்படியான வெப்பத்தினாலும் துருப்பிடித்து பெயிண்ட் உரிந்து வண்டி இரும்பு கடையில் போடுகின்ற வண்டியை போல் மாறி வருகின்றது. ஆனால் யூனியன் நிர்வாகம் மற்றும் அதிகாரிகள், அதில் உள்ள திமுக சேர்மன் உமாதேவி, காங்கிரஸ் துணை சேர்மன் பிரியா குப்புராஜா மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் இதை ஏன் கண்டுகொள்ளவில்லை என்று புரியவில்லை. இந்த வண்டிகளை ஊராட்சிகளுக்கு வழங்கப்படாததால் சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான 3 சக்கர குப்பை அள்ளும் வாகனங்கள் மோசமான நிலையில் யூனியன் அலுவலகத்திலேயே உள்ளது. சேர்மன் திமுக கட்சியை சேர்ந்தவராகவும் துணை சேர்மன் காங்கிரஸ் கட்சியிலும் இருப்பதால் இப்படியெல்லாம் நடக்கும் என்று பொதுமக்கள் கருத்து சொல்கின்றனர். எனவே இனிமேலாவது மக்கள் பணம் விரயமாகாமல் பயன்பாட்டுக்கு வருமா என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்புகின்றார்கள்.